ஹலோ ஃபேமிலி அனைவருக்கும் வணக்கம் நான் தான் உங்கள் விக்னேஷன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சேனல் விக்னேஷ் ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரி அதாவது பட்ஜெட்டில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதாவது ரயில்வே மினிஸ்டர் அப்கமிங் ரயில்வே வேகன்சியோட ஷெடியூல் அதாவது எக்ஸாம் ஷெட்யூல் அப்படின்னே சொல்லலாம் ஸோ அதை பற்றி பேசின ஒரு வீடியோ சரியா ஸோ அந்த வீடியோவை நான் காமிச்சிட்டு देन आ रहे, है तो रेलवे को लेकर लोगों की उम्मीद रहती है कि रोजगार आएंगे और जब पिछला जनरल इलेक्शन था उससे पहले एक लाख चौवन हजार लोगों का रोजगार कंप्लीट हुआ है एक लाख चौवन हजार एक लाख चौवन हजार लोगों का डेढ़ लाख लोगों का रोजगार अभी कंप्लीट हुआ है एम्प्लॉयमेंट ऑर्डर्स मिल गए लोगों का रजिस्ट्रेशन हो गया आगे जॉब में अब उनके ट्रेनिंग के लिए लोग जाने लगे जैसे ही प्रोसेस प्रोसेस कंप्लीट हुआ नेक्स्ट चालू हुआ बहुत लंबे समय से सबकी डिमांड थी कि इसको एनुअल बनाया जाए एनुअल इसलिए बनाया जाए अगर चार चार पांच पांच साल के गैप में आता है तो कई लोगों की एज निकल जाती है उसमें से राइट इसीलिए अब एनुअल सिस्टम की तरफ मूव कर रहे हैं जनवरी में अप्रैल में जून में और अक्टूबर में इन ये चार जो चार जो बड़े चंक है पी टेक्निकल नॉन टेक्निकल और ग्रुप लेवल वन ये जो चार बड़ी कैटेगरीज है इन चार बड़ी कैटेगरीज का साल में चार ऐसे किए गए कि जनवरी में स्टार्ट करें एक जो ए का दूसरा टेक्निकल स्टार्ट करें अप्रैल में नॉन टेक्निकल स्टार्ट करें जून में और अक्टूबर में स्टार्ट करें लेवल वन और ये साइकिल चलती रहे इस प्रोसेस पे सर सारे के सारे कैंडिडेट्स की डिमांड लंबे टाइम से रही है कि चार चार साल का जो फेज होता है पांच साल का फेज होता है कई लोग एज बार हो जाते हैं उसमें ए, एक हर साल आपको अपॉर्चुनिटी मिलती रहेगी तो सबको अपॉर्चुनिटी मिलेगी इस थिंकिंग के साथ आगे बढ़े और इसी थिंकिंग और इसमें भी जितनी रिक्वायरमेंट थी उससे ज्यादा अभी नोटिफाई किया है एक साल के हिसाब से जो रिक्वायरमेंट है एक साल के हिसाब से अगर जैसे लोको पायलट का मैटर है कितने लोग रिटायर होते हैं हैं उससे ज्यादा लिए राइट टेक्नीशियन का है तो टेक्नीशियन का जो अप्रैल के आसपास अप्रैल से पहले ही निकल आएगा क्योंकि हम लोग मॉडल कोड ऑफ कंडक्ट को भी अवॉइड करना चाहते थे वरना नॉर्मल प्रोसेस में अप्रैल में निकलता टेक्नीशियन का पर मॉडल कोड ऑफ कोड को अवॉइड करने के लिए पहले निकाला है तो

500 से ज्यादा शहर कितनी शिफ्टें, हजार से ज्यादा शिफ्टें, 15 लैंग्वेजेस, एक एक करोड़ लोग एप्लीकेशन कहीं पे कोई कंप्लेंट आई जीरो कंप्लेंट, कहीं पे कोई पेपर लीक जीरो पेपर लीक कंप्लीट हुआ ना एकदम ट्रांसपेरेंटली पार्लियामेंट में हमारी ऑपोजिशन के लोग कांग्रेस के एक एमपी बोले कि आश्चर्यचकित है कि इतना बड़ा एग्जाम कैसे बिना कोई पेपर लीक के हो गया

அண்ட் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வீணா போகுது ஆஸ்பிரன்ஸ்க்கு தென் எவ்ரி இயர் ரிட்டையர்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு ரயில்வேல ஸோ எவ்ரி இயர் ரயில்வே எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அதாவது இப்போதைக்கு டூ தௌசண்ட் படி இந்த மாதிரி நடக்கும் அண்ட் இனிமே இன் ஃபியூச்சரில் எவ்ரி இயர் இந்தந்த மந்த்தில் இந்தந்த எக்ஸாம்ஸ் நடக்கும் ஸோ தட் எவ்ரி இயர் எவ்வளோ பேர் ரிட்டையர் ஆகுறாங்க அண்ட் அந்த இயருக்கான வேகன்சிஸ் இதை நாங்கள் அப்பப்போ விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோல சொல்லியிருக்காரு தென் இப்போதான் ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் ரெக்ரூட்மெண்ட்ஸ் கிட்ட கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னு முடிஞ்ச என்டிபிசி அண்ட் குரூப் டியா சொல்றாங்க பட் அது டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்த நோட்டிஃபிகேஷன் கோவிட் இதனால ரொம்ப ப்ராசஸ் தள்ளி போய் இப்போதான் போயிருக்காங்க இன்னும் சில பேருக்கு அப்பாயின்மெண்ட்ஸும் ஆகல ஓகேவா ஸோ இதான் ஆக்சுவல் ஃபேக்ட் ஸோ இப்போ இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா அவர் சொல்ற ஷெட்யூல் படி மெஜாரிட்டி ஆஃப் தி வேகன்சிஸ் வந்து இதுலலாம் சரியா உடனே நீங்க வந்து இதுல ஜெய் இல்லையே ஆர்பிஎஃப் இல்லையேன்னு கேட்காதீங்க எக்ஸ்பிளைன் பண்றேன் மெஜாரிட்டியா எவ்ரி இயர் இந்த நாலு எக்ஸாமையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு அதாவது ஏஎல்பி டெக்னீஷியன் தனியா என்டிபிசி தனியா குரூப் டி தனியா இதுல ஏஎல்பி எக்ஸாம்ஸ் எவ்ரி இயர் ஜனவரியில வரும்னு டெக்னீஷியன் எக்ஸாம் எவ்ரி இயர் ஏப்ரல்ல வருமா என்டிபிசி எக்ஸாம் எவ்ரி இயர் ஜூன்ல வருமா அண்ட் குரூப் டி எக்ஸாம் எவ்ரி இயர் அக்டோபர்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு எவ்ரி இயர் ஸோ இந்த எவ்ரி இயர் அப்படிங்கிறதுனால டெஃபினட்டா வேக்கன்சிஸ் கொஞ்சம் கம்மியாக வரும் எக்ஸ்பெக்டட் ஓகே பட் எவ்ரி இயர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் ஸோ இது மாதிரி அட் ப்ரெசண்ட் அவர் சொல்லியிருக்காரு இப்போ ரெண்டு முக்கியமான டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கலாம் அப்போ ஜேஇ அண்ட் எஸ்எஸ்சி எக்ஸாம் எப்படி அண்ட் ஆர்பிஎஃப் எக்ஸாம் எப்படி அண்ட் இன்னொன்று இருக்கு டு பி டீடெயிலாக சொல்லணும்னா பாராமெடிக்கல் சரியா இந்த மூணு எக்ஸாம்ஸ் பத்தியும் அவர் சொல்லவே இல்லை அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஜெய் அண்ட் எஸ்எஸ்சி வேக்கன்சிஸ் கம்மியாக இருக்கும் எப்பயுமே ஓகேவா ஏன்னா இப்போ இதில் பார்க்குறவங்க எல்லாருமே ஒர்க்மேன் அப்படின்னு சொன்னால் ஜெய் அண்ட் எஸ்எஸ்சி இவங்க எல்லாரும் சூப்பர்வைசர் கேட்டகரியில் வந்துடுவாங்க சரியா ஸோ இந்த வேக்கன்சிஸ் கம்பேர் பண்ணும்போது சூப்பர்வைசர்ஸோட வேகன்சிஸ் எப்பயுமே கம்மியாக இருக்கும் டிமாண்டும் கம்மியாக இருக்கும் அதே மாதிரி தான் ஆர்பிஎஃப் ஆர்பிஎஃப் ஓட டிமேண்ட் ரொம்பவே கம்மியாக இருக்கும் தென் பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் இவங்களோட ரெக்வைர்மெண்ட்ஸும் கம்மியாகவே இருக்கும் ஓகேவா அண்ட் எந்தெந்த ரயில்வே ரயில்வே தான் இவங்களோட வேகன்சிஸ் இருக்கும் ஸோ இந்த வேகன்சி எல்லாமே நம்ம இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபோர் ஜேஇஆர்பி அண்ட் பேரமெடிக்கல் எக்ஸ்பெக்டட் பட் இந்த எக்ஸாம்ஸ் எவ்ரி இயர் இருக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் இல்லை சரியா ஸோ அட் ப்ரெசண்ட் இதுதான் நம்ம ரயில்வே வந்த ஒரு முக்கியமான செய்தி அண்ட் டியூ கோர்ஸ் லைக் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியன் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் ஏஎல்பி வந்துருச்சு நோட்டிஃபிகேஷன் அடுத்து டெக்னிஷியன் வரக்கூடும் சரியா ஸோ இந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய டவுட் எல்லாருக்குமே இருக்கும் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக சான்ஸும் இருக்கு இல்லை அப்படியே இருக்கும் வாய்ப்பு இருக்குது பட் வேகன்சி இன்க்ரீஸ் ஆனாலும் டில் எக்ஸாம் கம்ப்ளீஷன் வரைக்குமே பாசிபிலிட்டி இருக்குது அதாவது உங்களோட எக்ஸாம் முடியும் போது ஸ்டேஜ் ஒன் முடியலாம் இல்லை ஸ்டேஜ் டூ கூட முடியலாம் அப்போ கூட வேகன்சிஸ் ரிவைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்கு சரியா ஏன்னா இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு அதை வச்சு சொல்கிறேன் ஸோ வேகன்சி ஸ்டென்டேட்டிவ் தான் இப்போ இவங்க சொல்லியிருக்கிறது மேபி இன்க்ரீஸ் ஆகலாம் பட் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன் ப்ரிப்ரேஷனை ஹை லெவலில் பண்ணுங்க ஓகேவா எப்பயுமே சரி ஈஸியாகலாம் ரயில்வே செலெக்ஷன் ஆகிறது எப்பயுமே இருந்ததில்லை ஒவ்வொரு ரயில்வே எக்ஸாம்லையும் டிஃபிகல்ட்டி லெவல் வந்து கண்டிப்பாக எவ்ரி எக்ஸாம் எவ்ரி இயர்னு சொல்ல முடியாது நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வந்தாலுமே அந்த டிஃபிகல்டி லெவல் அப்படிங்கிறது எப்பயுமே ஏறிக்கிட்டே இருக்கும் ஸோ அதுபடி ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஸோ இது இனிமே எவ்ரி இயர் நம்ம இந்தந்த மந்த்தில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்